அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
நாளைக்கு.
இப்போ நீங்கள் அக்குபஞ்சர் வந்திருக்கீங்க. ஒரு வருஷமாக எடுத்திருப்பீங்களா?
ஒரு வருஷம்.
இந்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஏதாவது மருந்து தேவைப்பட்டுச்சா?
மருந்து தேவைப்படலை.
தேவைப்படலை. நீங்கள் வந்த நோய் உங்கள்கிட்ட குணமாயிருக்கா?
ஒரு 80% கிளியர் குணமாயிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், 80% க்யூர் ஆயிருக்கு. இப்போ இங்கே மக்கள் வந்து மருந்து சாப்பிட்டா தான் நிறைய பேர் குணமாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதாவது மருந்து வந்து எடுத்தால் தான் இந்த நோய் சரியாகும்ன்ட்டு அவங்களுடைய எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் மருந்து இல்லாமையே ஒரு உணவு பழக்கத்துலேயே வந்து நோயோட தன்மையை வந்து குணப்படுத்திக்கலாம்.
இப்போ உங்கள்கிட்ட வாழ்க்கை முறை, உணவு முறை சரியாக இருக்கா?
சரியாக தான் இருக்குது. நான் என்ன உணவு சாப்பிட்றேனோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறேன்.
நல்ல உணவும் சாப்பிட்றீங்க.
நல்ல உணவு சாப்பிட்டுக்கிறேன். இது வரையும் எந்த ஒரு மெடிசனும் எடுத்ததில்லை. இந்த ஒரு 2 வருஷம் ஆகுது.
இல்லை, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ எல்லோரும் மருந்து சாப்பிட்டா தான் நோய் குணமாகும்னா அப்போ மருந்தில் எல்லோரும் நோய் குணமாக இருக்கணும்ல.
கண்டிப்பாக
இப்போ நீங்களும் ஏற்கனவே மருந்து எல்லாம் சாப்பிடாம இங்கே வரல, சாப்பிட்ருக்கேன்.
மருந்து சாப்பிட்டுக்கிறேன். ஆனால் ஒரு காலத்தில் சாப்பிட்டுருந்தேன்.
ஆனால் அதில் நிவாரணம் இல்லைன்னால தானே இங்கே வந்தீங்க.
இல்லை, அதில் நிவாரணம் இல்லை. மருந்தே தான் உட்கொள்ள வேண்டியது.
ஆனால் இந்த சமூகம் யோசிக்க கூட மாட்டுது. அதை அவங்களுக்கு என்ன சொல்லலாம்? யோசிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை.
அதாவது யோசிக்கிற மாதிரி பார்த்தோன்னா, அது எல்லாருமே வந்து இந்த மருந்து சாப்பிட்டாதான் குணமாகும்ன்றது அந்த உள்ளத்தில் பதிஞ்சிடுச்சு. இப்போ அவங்களா வந்து தான் வந்து மருந்து சாப்பிட்டாதான் குணமாகுமா, இல்லை மருந்து இல்லாமல் குணமாகுமா? முதல்ல நோயின்னா என்னன்னு அவங்க முதல்ல விளங்கிக்கணும்.
ஓ ரைட், அருமையான ஃபஸ்ட்டு பதில், உங்களுடைய அருமையான பதில்.
நோயின்னா அவங்க என்னன்னு விளங்கிக்கணும்.
தலங்கினா தான் அவங்க அதுலேருந்து
அவங்க விளங்கினாதான் அவங்களோ, அதாவது நாம் சொல்கிறதோட அவங்களுடைய கான்செப்ட் பிரகாரம் நோய் இது தலைவலின்னா நோயா இல்லை அது வலியா, அது என்ன அது தெரிஞ்சுக்கிட்டா அது அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு உண்டான
அதுக்கு காரணம் என்னன்னு தெரியணும். வழியை இங்கே கொடுக்கலாம்.
ஆமாம் இது சரி பண்ணாங்கன்னா அதுக்கு தீர்வு கிடைக்கும்.
கரெக்டு, கண்டிப்பாக. இப்போ அவர்
நம்ம தீர்வை தான் காணணுமே தவிர தீர்வு இல்லாமல் மாத்திரை போட்டுக்கிட்டே இது பண்ணா அது தீர்வு ஆகாது.
கண்டிப்பாக. இப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் புரியுதுங்களா? வாழ்க்கையில் நோயை பற்றி என்னன்னு தெரிஞ்சால் தான் அந்த நோய்க்கு தீர்வு காண முடியும். ஆனால் தீர்வு காண்றது முழுமையாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அப்போதைக்கு அந்த மாத்திரை போட்டால் சரியாயிரும்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிறீங்க. ஆனால் இவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நோயை பற்றி முதல்ல உங்களுக்கு புரிதல் ஏற்படணும் அப்படின்றாரு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நோயை பற்றி விளக்கம் சொன்ன பிறகு உங்களுக்கு புரிஞ்சதான்னு கேட்ட பிறகு தாங்க மருத்துவத்தை ஆரம்பிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். நன்றி.